தமிழ்நாடு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். குரூப் 2 மற்றும் 2A exam வந்து முடிஞ்சது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சார் ரொம்ப முடியல சார், விரக்தியா இருக்கு, மைண்டே பிளாங்கா இருக்கு, கடந்த 2 வருஷம் 3 வருஷம் 1 வருஷம் உச்சக்கட்ட உழைப்ப போட்டேன், மாங்கு மாங்குன்னு படிச்சேன், ஆனா இந்த எக்ஸாம் எனக்கு சரியா வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. அது என்னங்கிறத நான் சொல்றேன். அதே மாதிரி சேஃப் ஜோன் என்ன, அடுத்து நான் குரூப் 2 2A மெயின்ஸை படிக்கணும் சார், இந்த குரூப் 2 2A மெயின்ஸை படிக்கிறதுக்கு என்ன சேஃப் ஜோன் அது சொல்லிட்டீங்க அப்படின்னா நான் ஒரு மைண்ட் செட் ஆயிடுவேன், நான் ஒரு கிளியரான ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துருவேன்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. அதையும் இந்த வீடியோல பார்ப்போம். அதே மாதிரி மெயின் சிலபஸ் என்ன, மெயின்ஸ்ல எப்படி கேள்விகள் வரும், குரூப் 2 2A main syllabus என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அதை நான் அடுத்த வீடியோல சொல்றேன். அது மாதிரி குரூப் 4 எக்ஸாம் என்ன மாதிரி ஸ்டைல்ல படிக்கணும், இனிமேட்டு எந்த மாதிரி யுக்தியை பயன்படுத்தினா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் அடுத்த குரூப் 4 எக்ஸாம் தூக்க முடியும், அதே பிரைவேட் ஜாப் போயிட்டே படிக்கிறதா இல்ல டைம் ஃப்ரீயா இருக்கு அப்படி நான் படிக்கிறதான்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. அது அடுத்த வீடியோல சொல்றேன். இந்த ஒரு வீடியோல சேஃப் ஜோன் என்ன பிளஸ் இந்த குரூப் 4 எக்ஸாம் என்ன யுக்தியை கையாளணும் அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் பாத்துருவோம், ரைட்டா? அதுக்கு முன்னாடி இந்த ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா Tamil medium English medium students ரெண்டு பேத்துக்கும் ஒரு வார்த்தை போர் போயிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன கேக்குறாங்க அப்படின்னா தமிழ் கஷ்டமா கேட்டு இங்கிலீஷ் ஈஸியா கேக்குறாங்க, இது அநியாயம் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னது, தமிழை கஷ்டமா கேட்டு இங்கிலீஷை ஈஸியா கேக்குறது இது அநியாயம், இது சமத்துவமின்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, அப்போ குரூப் 4ல இங்கிலீஷே இல்ல, அது மட்டும் நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்பு வாதம் வந்து அந்த வாதத்தை எடுத்து வைக்கிறாங்க. அதாவது இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து குரூப் 4ல இங்கிலீஷே இல்லையே அது கரெக்டா அப்படிங்கிறாங்க. என்ன இப்படி இங்கிலீஷை ஈஸியா கேட்டு தமிழை கஷ்டமா கேட்கறது இது கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்கவுங்க வாதத்தை எடுத்து வைக்கிறாங்க. சரியா? நான் அதாவது நம்ம ஒரு விஷயத்தை இங்க புரிஞ்சுக்கணும். இந்த இங்கிலீஷ் வந்து இந்த குரூப் 2 எக்ஸாம்ல ஈஸியா கேட்டிருக்காங்களே, இது எனக்கு முன்னாடியே தெரியும், அது ஈஸியா தான் கேட்டு ஆகணும். ஏன்னா அது டிஎன்பிஎஸ்சி வாண்டடா செய்யல, அது ஈஸியா கேட்கற மாதிரி தான் கொஸ்டினை எடுத்து ஆகணும். அந்த கட்டாயத்துக்கு டிஎன்பிஎஸ்சி வந்துட்டாங்க. சரியா? அது ஏன் அப்படின்னா இந்த விஷயத்தை கவனிங்க. தமிழ் மீடியம்க்கும் இங்கிலீஷ் மீடியம்க்கும் கூடிய சிலபஸை பாருங்க. குறிப்பா தமிழ் மீடியம் இந்த விஷயத்தை கவனிங்க, ரைட்டா? நீங்க வந்து என்னென்ன படிக்கணும் தெரியுமா? 6ல இருந்து 12 ஓல்டு பிளஸ் நியூ. என்னது ஓல்டு 11th 12th? ஆமா, ஓல்டு 11thல இருந்து கொஸ்டின் வந்திருக்குல்ல, இது வரைக்கும் வரல, இப்ப வந்துச்சே. சரியா? அப்ப அதை ஃபுல்லா படிச்சானோ, 11th 12th சிறப்பு தமிழ் கூடுதலா படிச்சானோ, இதை தவிர அவுட் சைட் புக்குன்னு சொல்லிட்டு எதை கேட்பாங்க அதையும் படிச்சானோ, ஆனா அது எங்க வரும்னு தெரியாது. சோ இவ்வளவு விஷயமும் மாங்குமானு படிக்கணும். யாரை பொறுத்த வரைக்கும், தமிழ் மீடியம் பொறுத்த வரைக்கும் இங்க ஒரு உண்மை தன்மையை மட்டும் தான் பேசுறேன், நான் பார்சியாலிட்டி யாருக்கும் பார்க்கல, உண்மையை மட்டும் தான் பேசுறேன். தமிழை கம்பேர் பண்றப்ப இங்கிலீஷ் ஈஸி, கரெக்டா? அது உண்மைதானே? அந்த உண்மையை அப்படியே புரிஞ்சுக்கிட்டே நம்ம நான் சொல்றேன், ரைட்டா? இங்கிலீஷ் மீடியம் பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு ஒன்றும் சிலபஸ் ஒன்றும் பெருசாலாம் இல்ல, சிம்பிள். 25 போயம், 14 ப்ரோஸ், கிராமர், அவ்வளவுதான், that's it. ஒரு என்ன சொல்ற 39, ஒரு 39 விஷயத்தை படிச்சாலே போதும். அதுவும் பாத்தீங்கன்னா இந்த போயம் ப்ரோஸ்ல எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நான் தமிழ் மீடியம்க்கு சொல்றேன், ரைட்டா? ஏன் அப்படின்னா இவங்க ஈஸியா கொஸ்டின் எடுக்கிறதுன்னு சொல்றீங்களா, அவங்க அப்படிதான் எடுத்து ஆகணும். ஏன் நான் சொல்றேன்னா, இப்ப எடுத்துக்காட்டுக்கு ஒரு போயம் இருக்குன்னு வைங்க இங்கிலீஷ்ல, டிராஜிக் ஸ்டோரின்னு ஒரு போயம். சரியா? இந்த ஸ்டோரியோட கதை என்ன தெரியுமா? அந்த காலத்துல ஒரு யானை வாழ்ந்துட்டு இருப்பாரு. பின்னாடி குடுமியை தொங்கிட்டு இருக்கோம். அந்த குடுமி பின்னாடி தொங்குறது பிடிக்காது. இப்படி இப்படி ஆட்டி அதை எப்படியா முன்னாடி கொண்டு வரலாமா இல்ல வேற எங்கேயா கொண்டு போலாமான்னு சொல்லிட்டு யோசிச்சே இருப்பாரு. கதையே இவ்வளவுதான், ஒட்டுமொத்த போயமே இவ்வளவுதான். சரியா? அது மாதிரி வந்து த வுட்ஸ் ஸ்டாப்பிங் பை வுட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு போயம். அது என்னன்னா ஒரு காடு மாதிரி இருக்கும். அங்க ஒருத்தன் குதிரையில போவாப்ல, அந்த காட்டுல நின்னு மரத்தை பாப்பாப்ல, ஆடை பாப்பாப்ல, குதிரையை பாப்பாப்ல, முடிஞ்சு போச்சு போயம். ரைட்டா? இது என்னது போயமை பொறுத்த வரைக்கும். ப்ரோஸ்ல my ரெமினிசன்ஸ்னு ஒரு ப்ரோஸ். அது என்னன்னா ரவீந்திரநாத் டாகூர் ஒரு பில்டிங்ல வாழ்வாரு. அதுல கீழ் ரூம்ல என்ன எத்தனை ரூம், கீழ் ஹால்ல எத்தனை ரூம் இருக்கு, அங்க என்னென்ன பெயிண்டிங் இருந்துச்சு, மேல் ரூம்ல எத்தனை ரூம் இருக்கு, அங்க என்னென்ன பெயிண்டிங் இருந்துச்சு, அவ்வளவுதான் ஒட்டுமொத்த ப்ரோஸும் முடிஞ்சுது. இப்படிதான் இருக்கும் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும். இதுல கஷ்டமா கேட்கணும்னு டிஎன்பிஎஸ்ஸே நினைச்சாலும் கேட்க முடியாது, டிஎன்பிஎஸ்ஸே நினைச்சாலும் கேட்க முடியாது. ஈஸியா தான் கேட்டாகணும். சரியா? அது முன்னாடியே எனக்கு தெரியும், அது முன்னாடியே நிறைய பேருக்கும் தெரியும். ஏன்னா சிலபஸே இப்படிதான் இருக்கு, அதுல வேற எதுவும் ட்விஸ்டே வைக்க முடியாது. ஆனா தமிழ் அப்படி இல்ல, என்ன வேணா செய்யலாம். தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்க அவ்வளவு படிச்சாலும் அதுல என்ன வேணா ட்விஸ்ட் வைக்கலாம். சரியா? சோ அப்படிப்பட்ட இதனால தான் வந்து டிஎன்பிஎஸ்சி இந்த குரூப் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் ஈஸியா கேட்டிருக்காங்க, தமிழ் டஃபா கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ் ஈஸியா கேட்கறது டிஎன்பிஎஸ்சி வாண்டடா கேட்கல, அது கேட்கறதுக்கு தள்ளப்பட்டிருக்கு இந்த சிலபஸ். ரைட்டா? இது புரியுதா? சோ இந்த ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இங்க ஒரு வார்த்தை பொருளா முக்கியம் இல்ல. சரியா? அப்ப என்னதான் சொல்யூஷன் அப்படின்னா, ஒண்ணு டிஎன்பிஎஸ்சி என்ன அறிவிக்கணும்னா, நான் தமிழை கேட்க போறேன்னா நான் புது புக் மட்டும் தான் கேட்க போறேன் அப்படின்னு சொல்லி அறிவிக்கணும். இல்லைன்னா பழைய புக் மட்டும் தான் கேட்க போறேன், அதெல்லாம் இல்ல, தமிழை படிங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்ப வழி இல்லாம மாங்க மாங்கன்னு படிக்க வேண்டிய சூழ்நிலை வருது. அப்ப தமிழை பொறுத்த வரைக்கும் புது புக் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா வேணா உங்களுக்கு வந்து கம்மியாகும் சிலபஸ், அதாவது பாதி விஷயம் படிக்காம போலாம். ரைட்டா? ஆனா அதுவும் செய்ய மாட்டாங்க. அதுமாதிரி குரூப் 4ல இங்கிலீஷையும் சேர்ப்பாங்களாங்கிறது மிகப்பெரிய கேள்விதான். ஏன்னா தமிழை வச்சு மிகப்பெரிய அரசியலே போயிட்டு இருக்கு. ஏன்னா அதனால வந்து அதை வந்து செய்யறதுக்கு இந்த அளவுக்கு சாத்தியக்கூறு இருக்குன்னு தெரியல. அப்ப என்ன சொல்யூஷன்னா லாங்குவேஜை தூக்க சொல்லுங்க. சரியா? ஒட்டுமொத்த லாங்குவேஜை தூக்க சொல்லுங்க. அப்படியே மனப்பாடம் பண்ணிட்டு அப்படியே போய் எழுதுற மாதிரி தானே இருக்கு. ஒரு கான்செப்ட்னு சொல்லிட்டு அதுல பெருசா இல்லையே, அது தமிழாகட்டும் இங்கிலீஷா இருக்கட்டும், ஒட்டுமொத்த லாங்குவேஜை தூக்க சொல்லுங்க. ஜிஎஸ் மட்டும் வைக்கட்டும், லாங்குவேஜ் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர்னு சொல்லிட்டு மதியம் வைக்க சொல்லுங்க, அது ஒரு சொல்யூஷனா இருக்கும். ரைட்டா? ஆனா அதை செய்ய மாட்டாங்க. ஏன்னா தமிழை வச்சு ஒரு பெரிய அரசியலே போயிட்டு இருக்கு. ரைட்டா? அதனால வந்து இந்த விஷயங்கிறது ஒரு முடிவில்லாத விஷயமா தான் இருக்கு. இதை பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன பண்றாங்கட்டு. அடுத்து சேஃப் ஜோன் என்ன? சரியா? ஸோ நான் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க, நான் என்ன சார் சேஃப் ஜோன் என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. இது நம்ம ஸ்டூடெண்ட்ஸை கேட்டு ஒரு உத்தேசமா தெரிஞ்ச விஷயத்தை நம்ம சொல்றோம். பிசி எம்பிசியை பொறுத்த வரைக்கும் 151 கேள்விகள் மேல போட்டிருந்தீங்கன்னா நீங்க மெயின்ஸ் படிக்கலாம். எஸ்சி எஸ்டிக்கு ஒரு 147 கேள்விகள் மேல போட்டிருந்தீங்கன்னா நீங்க மெயின்ஸ் படிக்கலாம். இதெல்லாமே உத்தேசமா இருது. இது அபிஷியல் ஆன்சர் கீஸ் வந்ததுக்கு அப்புறம் லைட்டா மாறும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இப்போதைக்கு உங்களுக்கு ஓவராலா அந்த பவுண்டரியை சொல்லிடுறேன், அந்த எல்லையை சொல்லிடுறேன். ரைட்டா? பிஎஸ்சிஎம் பொறுத்த வரைக்கும் 145 மேல போட்டிருந்தீங்கன்னா நீங்க மெயின்ஸ் படிக்கலாம். சரியா? ஆவரேஜா பாத்தீங்கன்னா ஒரு 150 பிளஸ் எடுத்தவங்க சேஃப். இன்னைக்கு இப்ப டேட்ல, அதாவது இன்னும் அபிஷியல் ஆன்சர் கீஸ் வரல, இன்னைக்கு நான் பேசிட்டு இருக்க இன்னைக்கு டேட்ல 150 பிளஸ் எடுத்தவங்க சேஃப். சரியா? 110, 120, 130, 140 போட்டிருக்கேன் சார் அப்படின்னா அடுத்து வேற ஏதாவது யுக்தியை பயன்படுத்தி குரூப் 4 எக்ஸாம் அடுத்து ஆனுவல் பிளானருக்காக வெயிட் பண்ணலாம். ஆனா 150 எடுத்தவங்க சேஃப்.
படிக்க ஆரம்பிச்சிருங்க. அது மட்டும் இல்லாம குரூப் 2A mains பொறுத்த வரைக்கும் நீங்க ப்ரிலிம்ஸோட சிலபஸ்ல பாதி வந்துடும். இந்த ரீசனிங்கு, இந்த கிராமரு, இந்த யூனிட் 8, இந்த பாலிட்டி, அது அப்படியே அங்க வந்துடும். படிக்க போறது எக்ஸ்ட்ரா மூணே மூணு தான். Science and technology, Tamil Nadu economy, Tamil Nadu geography. இந்த தமிழ்நாடு எக்கனாமி, தமிழ்நாடு ஜியாகிரபி என்னதான் மாகு மாகு படிச்சாலும் அங்க வேற மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க, அதை ஸ்பாட்ல அடிக்கணும். இது குரூப் 2A மெயின்ஸை பொறுத்த வரைக்கும். குரூப் 2 மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் டிஸ்கிரிப்டிவ். இது ரெண்டுக்கு நான் தனியாவே சொல்றேன் அடுத்த வீடியோல. ஸோ இதான் வந்து சேஃப் ஜோனு. நல்லா புரிஞ்சுங்க, ஒரு உண்மையை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோங்க, சரியா? எனக்கும் கவலையா தான் இருக்கு. 120, 130, 110, 140 கேட்க போறப்ப எனக்கும் கவலையா தான் இருக்கு. ஆனா ஒரு உண்மையை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறது தான் புத்திசாலித்தனம், ரைட்டா? இது வந்து போன வீடியோல நான் ஒரு ஸ்டூடெண்ட் கமெண்ட் போட்டிருந்தாங்க, சார் நான் 169 எடுத்திருக்கேன் சார். எவ்வளோ? 169 எடுத்திருக்கேன், எனக்கு கிடைக்குமா? பிசியோ எம்பிசியோ போட்டிருந்தாங்க. 169 எடுத்திருக்கேன், எனக்கு கிடைக்குமான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் என்ன சொல்றேன்னா, அவன் துண்டை காணாம் துணியை காணாம்னு ஓடிட்டு இருக்கான். என்ன நீங்க 169 கவலைப்படுறீங்கிறது எனக்கு வருத்தமா இருக்கு, ரைட்டா? கம்பல்சரி கிடைக்கும். நீங்க குரூப் 2 மெயின்ஸ்கே படிங்க, டிஸ்கிரிப்டிவ்கே படிங்க, ரைட்டா? இது டிஸ்கிரிப்டிவ் பிளஸ் சப்ஜெக்ட்டுக்கும் படிங்க. அடுத்து என்ன செய்ய சார்? அடுத்து நான் என்ன செய்யணும் அதை மட்டும் சொல்லுங்க சார். இப்ப நல்ல வரிசையை பாருங்க. நான் இப்ப வந்து சார் என்ன சார் பிரைவேட் ஜாப் போலாமா, இல்ல பிரைவேட் ஜாப் போயிட்டே படிக்கலாமா, இல்ல ஃபீல்டே விட்டுட்டு போலாமா, இந்த மாதிரி ஏகப்பட்ட கருத்துக்கள், ஏகப்பட்ட விஷயங்கள் பேசிட்டு இருக்கீங்க. நான் உங்களுக்கு ஒரு தெளிவு மைண்ட் செட் பண்ணிடுறேன், சரியா? நானே சொல்லியிருக்கேன் பிரைவேட் ஜாப் போயிட்டே படிங்கன்னு சொல்லிட்டு நானே சொல்லியிருக்கேன், சரியா? அதனால ஆனுவல் பிளானர் டிசம்பர் மாசத்துல வரும். இன்னும் 3 மாசம் இருக்குன்னு வைங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. சப்போஸ் உங்க குடும்ப சூழ்நிலை ரொம்ப கொஞ்சம் மோசமா இருக்கு, நிதி நெருக்கடி இருக்கு அப்படின்னா பிரைவேட் ஜாப் போயிட்டே படிங்க. நான் படிங்கன்னு சொல்றது ஆல்ரெடி படிச்சு வச்சதை தான் படிங்கன்னு சொல்றேன். ஆனா எக்ஸ்ட்ரா என்ன படிக்கணும் அதான் முக்கியம், சரியா? சும்மா இந்த சமயத்துல அரைச்சமாவே அரைச்சிட்டு இருந்தாலும் வேலை கேட்காது, சரியா? அது புத்திசாலித்தனத்தை நான் அடுத்த வீடியோல சொல்றேன், சரியா? என்ன மாதிரி யுக்தியை பயன்படுத்தணும், ஸ்டைல் பயன்படுத்தணும்ட்டு. ஏன்னா இது மாதிரி பயன்படுத்தியே அவங்க வந்து நம்ம எதிர்பார்த்த விஷயத்த செய்யல, வேற ஒரு ட்ராக்ல கொண்டு போறாங்களே. அப்ப அதை செஞ்சோன்னா வேற ஒரு ட்ராக்ல கொண்டு போவாங்க. அப்ப டிஎன்பிஎஸ்சி அனலைஸ் பண்றதே ஒரு தனி விஷயம், அதே நான் சொல்றேன். குரூப் 4 தேர்வு நடக்கும். ஸோ குரூப் 4 எக்ஸாம் 2025 மிஞ்சினா 2026 ஸ்டார்டிங்ல கண்டிப்பா நடக்கும். ஏன்னா 2026 தேர்தல். இந்த எக்ஸாம் நடக்குங்கிறத பட்சத்துல இந்த குரூப் 4 எக்ஸாமை எப்படி கையாளுங்கிறதா முக்கியம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடுத்த வரப்போற குரூப் 4 எக்ஸாம் தேர்வு எப்படி இருக்கும், இதான் முக்கியம், சரியா? இங்க பாருங்க, இதே போலதான் இருக்கும். இப்ப நீங்க குரூப் 2 எக்ஸாம் எழுதுனீங்களா, இப்ப முடிஞ்ச குரூப் 4 எக்ஸாம் எழுதுனீங்களா, இதே மாதிரிதான் கேட்க போறாங்க, ரைட்டா? எந்த மாற்றமும் இல்ல, எந்த மாற்றமும் இல்ல. இதே ஸ்டைல் ஆஃப் கொஸ்டின்ஸ், இதே மாதிரி விஷயங்கள் தான் கண்டிப்பா கேட்பாங்க. இந்த வேட்டி கொஸ்டின் கேட்டாங்களே, வேட்டி வேட்டி, அந்த மாதிரி வேட்டி கொஸ்டின் தான் வரப்போகுது, ரைட்டா? அதனால வந்து இதுல வந்து எந்த மாற்ற கருத்து இல்ல, இதுக்கு தயாராயிடுங்க. நீங்க எப்படி மைண்ட் செட் ஆயிடணும்னா, 60% 40%. நீங்க எப்படி மைண்ட் செட் ஆகணும்னா, நம்ம படிச்சது 60% தான் கொஸ்டின் பேப்பர்ல இருக்கும். எப்படி? இந்த கொஸ்டின் பேப்பர்ல நம்ம படிச்சது 60% தான் இருக்கும், 40% இருக்காது. அப்படிங்கிற மைண்ட் செட்ல தான் நீங்க உள்ள போகணும். புரியுதா? படிச்சது எல்லாம் இங்க வரும்னு சொல்லவே முடியாது. சரியா? இந்த எக்ஸாம் அப்படிதான் நீங்க பார்க்கணும். 40% அங்க இருக்காது அப்படிதான் நினைச்சு நீங்க போகணும். சரியா? அப்படி போனா மட்டும்தான் உங்களால அந்த கொஸ்டின் பேப்பரை ஈஸியா கையாள முடியும். இல்ல அப்படின்னா படிச்சதெல்லாம் வரும் நம்புனீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் பாக்குறப்பே நடுங்கும், எல்லாம் புதுசு புதுசா தெரியும். அங்க ஸ்பாட்ல எல்லாம் புதுசா தான் தெரியும் நினைச்சே போகணும் நீங்க. சரியா? சோ அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடணும். இப்போ காலம் இந்த இன்னைக்கு ட்ரெண்ட்ல எப்படி போயிட்டு இருக்காங்க வச்சு சொல்றேன். ரைட்டா? அது மாதிரி டெஸ்ட் போடுறது மட்டுமே காப்பாத்தாது. நல்லா புரிஞ்சுங்க. நீங்க 2000 டெஸ்ட் 1000 டெஸ்ட் போட்டா கூட டிஎன்பிஎஸ்சில பாக்குற கொஸ்டின் புதுசு தானே. நீங்க 1000 டெஸ்ட் போட்டா கூட இது 1001வது கொஸ்டின்ஸா தானே இருக்கு. புரியுதா இல்லையா? ஷில்பா அவார்ட்ஸ்னு ஒரு கொஸ்டின், அது டெஸ்ட்ல பாத்துருப்பீங்களா? புரிஞ்சுங்க இந்த விஷயத்தை. முகலாயர்கள் பெண்மணி கொஸ்டின், அது டெஸ்ட்ல பாத்துருப்பீங்களா? சோ அப்ப நீங்க என்னதான் படிச்சாலும் இந்த வேஷ்டி கொஸ்டின் அது டெஸ்ட்ல பாத்துருப்பீங்களா? அப்ப என்னதான் நீங்க டெஸ்ட் போட்டு பாக்குறது வந்து OMR கையாளுறது, ஒரு நம்பிக்கையை அதிகரிக்கிறது, அந்த கொஸ்டின்ஸ் எப்படி ஃபாஸ்டா டைம் மேனேஜ்மெண்ட் வேணா யூஸ் ஆகும். சரியா? நான் சொல்ற டெஸ்டே இதாகாதுன்னு சொல்ல, டெஸ்ட் மட்டும் போதாதுங்கிற. புரியுதா? டெஸ்ட் மட்டும் உங்களை காப்பாத்தாது. அதனால வந்து டக்குன்னு அடுத்த நம்ம டெஸ்ட் பேட்ச் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா இருங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. நீங்க படிக்கிற ஸ்டைலே மாத்தணும், நீங்க மாறணும். மாறினதுக்கு அப்புறம் அதை யோசிங்க. சரியா? டக்குன்னு என்ன பண்றீங்களோ அதே தான் அடுத்து பண்ணணும்னா அப்ப அதே மாதிரி குரூப் 4 எக்ஸாமும் வேற மாதிரி தான் கேட்பாங்க. நான் இது வந்து உண்மையை சொல்றேன். சரியா? உங்க மனசு கஷ்டப்படுறத அதெல்லாம் வந்து சைட்ல வைங்க. நீங்க எப்ப புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னா, நீங்க வந்து உங்களை வந்து ஃப்ரீ ஃப்ளோட்டிங்கா மைண்டை திங்க் பண்ண விடுங்க. ஃப்ரீ ஃப்ளோட்டிங்கா நீங்க நீங்களாவே யோசிக்காதீங்க. இப்ப நான் என்ன செய்யணும், எனக்கு மனசு கசக்குதோ வலிக்குதோ என்ன வேணா செய்யட்டும், ஆனா உண்மை என்ன அப்படி யோசிச்சா மட்டும் தான் உங்களால புரிஞ்சுக்க முடியும். சரியா? உங்களுக்கு சாதகமானதை யோசிச்சால கிளியர் பண்ண முடியாது. அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. சரியா? அரைச்சமாவே அரைச்சாலா பத்தாது. இனிமேட்டு இனிமே அரைச்சமாவே அரைச்சாலா பத்தாது. சரியா? ஏதோ கேட்கறாங்க, ஏதோ கேட்கறாங்க. கேட்கறது பாதி ஒரு 40% கான்செப்ட், 60% டேட்டா, 60% டேட்டா. சரியா? நீங்க கான்செப்ட் லாஜிக் படிக்கிறீங்கன்னு சொல்றீங்களா, இங்க 60% கேட்டது டேட்டா, முழுக்க முழுக்க டேட்டாஸ். நீங்க எடுத்து பாருங்க கொஸ்டின் பேப்பரை. இந்த கொஸ்டின் பேப்பரை நானே ப்ரூவ் பண்றேன். சரியா? ஒவ்வொரு கேள்வியும் டேட்டா சம்பந்தப்பட்டது. அதுக்கு பின்னாடி தான் நான் சயின்ஸ் ஜியாகிரபி தான் கான்செப்ட். ரைட்டா? இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதனால அரைச்சமாவே அரைச்சாலா பத்தாது. இனிமேட்டு வேற மாதிரி யுத்தியை கையாளணும். அது எப்படி கையாளுங்கிறத சொல்றேன். சரியா? இந்த 4 விஷயத்துக்கு நான் தனியாவே உங்களுக்கு சொல்றேன். குரூப் 4 என்ன மாதிரி ஸ்டைல படிக்கணும்னு சொல்லிட்டு, அதே மாதிரி குரூப் 2A mains, அதாவது மெயின்ஸ் எக்ஸாமை எப்படி கையாளுங்கிறதும் நான் அடுத்த வரப்போற அடுத்த நாள் வீடியோல, அதாவது அடுத்த வீடியோல நான் சொல்றேன். ரைட்டா? இந்த ரெண்டுமே சேர்த்து. அதே மாதிரி லாஸ்டா ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். அது என்ன அப்படின்னா, 2 கேள்விகள் எனக்கு நீங்க கேட்டீங்க. ரைட்டா? போன வீடியோல நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்குறீங்க. அது என்ன அப்படின்னா, நீங்களா வீடியோ போடுறனால தான் டிஎன்பிஎஸ்சி இப்படி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்கன்ட்டு. எனக்கு இந்த கேள்வியை பார்க்குறப்ப எனக்கு கொஞ்சம் வருத்தம். ஏன் அப்படின்னா, நான் வந்து நீங்க பாஸ் ஆகணுங்கிற ஒரே நோக்கத்துல தான் இவ்வளவு மாங்க மாங்கன்னு வீடியோ போட்டேன். மாங்க மாங்கன்னு அது ஆப்பா இருக்கட்டும் யூடியூபா இருக்கட்டும், நீங்க பாஸ் ஆகணுங்கிற ஒரே நோக்கத்துல தான் நான் செயல்பட்டேன். சரியா? 11th சிறப்பு தமிழ், 12th சிறப்பு தமிழ், தமிழக திட்டங்கள், மத்திய அரசு திட்டங்கள், மத்திய பட்ஜெட், தமிழக பட்ஜெட்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வீடியோஸ். அது நான் போட்டதுக்கு முதன்மையான காரணம் என்னன்னா நீங்க பாஸ் ஆகணுங்கிற ஒரே விஷயம் தான். ஆனா அதுவே ரிவர்ட் அடிக்கிற மாதிரி நீங்க சொன்னீங்கன்னு வைங்களேன், அது என்ன சொல்றேன்னு தெரியல, எனக்கு மனசு ரொம்ப வலிக்குதுப்பா அப்படிதான் சொல்லணும் நான். ரைட்டா? ஏன்னா நம்மளும் உழைப்ப போட்டிருக்கோம், நீங்களும் உழைப்ப போட்டிருக்கீங்க. ஏன்னா நம்ம இங்க பாருங்களேன், நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆகுதுல, இந்த 2 வருஷத்துல நீங்க எடுத்து பாருங்க, எந்த ஒரு வீடியோவும் நான் டைமை வேஸ்ட் பண்ணிருக்கவே மாட்டேன். ஒன்னு மோட்டிவேஷன், இல்லைன்னா சப்ஜெக்ட். அது மாதிரி என்னை பத்தியும் பெருமையா பேசியிருக்க மாட்டேன். நீங்க எடுத்து பாருங்க எந்த வீடியோனாலும். சரியா? முழுக்க முழுக்க உங்க டைம் வேஸ்ட் ஆகக்கூடாதுங்கிற ஒரே நோக்கத்துல ஒவ்வொரு வீடியோவும் போடுவேன். டக்குன்னு நோட்டிபிகேஷன் வந்தோன்னு ஒரு வீடியோலாம் போட மாட்டேன். ஏன்னா அது எல்லாமே போடுவாங்க. ஆனா அது எனக்கு உடன்பாடே இல்லை. சரியா? ஒன்னு போட்டேன்னா அது புரட்சி செய்யணும், இல்லைன்னா போடவே மாட்டேன். சரியா? நம்ம ஸ்டாஃப்ஸ்லாம் சொல்லுவாங்க, சார் இந்த மாதிரி வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாகறாங்க, 300K 400Kக்கெல்லாம் ஒரு வீடியோ போடலாமேன்ட்டு. அதுல எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன ஆறாங்க ஒன்றும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். சரியா? ஆனா எனக்கு என்ன ஒரு இதுல அடுத்த 500K வரும், ஒன்றும் பெருசா எனக்கு ஒன்றும் 500K வந்தா என்ன வட்டம் அப்படின்னா இருக்கேன். சரியா? ஆனா குரூப் 4 500 பேர் பாஸ் ஆனீங்க வைங்க, அது வேற மாதிரி, அது எனக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி உருவாக்கும். அப்ப நான் இன்ட்ரெஸ்ட் ஆவேன். அது வேற ட்ராக், ஏன்னா அது புதுசு எனக்கு. சரியா? இந்த மாதிரி விஷயம் எல்லாம் புதுசு இல்லை. அதனால நான் நீங்க ஜெயிக்கணும், நீங்க போஸ்டிங் வாங்கணும், உங்க வாழ்க்கை செட்டில் ஆகணுங்கிற ஒரே நோக்கத்துல தான் நான் வந்து மாங்க மாங்கன்னு போட்டோம். ஆனா நீங்க இப்படி ஒண்ணு சொல்றீங்க வைங்களா, இங்க போடுறனால தான் டிஎன் இந்த மாதிரி வீடியோஸ்ல நீங்க எல்லாரும் போடுறனால தான் டிஎன்பிஎஸ்சி அப்கிரேட் ஆறாங்கன்னு சொல்றாங்கன்னா, நான் வேணா வீடியோவே போடுறதை நிறுத்திக்கிறேன். சரியா? வீடியோவே போடுறதை நிறுத்திக்கிறேன். ஆமா, வேற வழி இல்ல. சரியா? வேற வழி இல்ல, நான் வீடியோ போடுறதை நிப்பாட்டிக்கிறேன், அவ்வளவுதான் பண்ண முடியும். ஏன்னா அதனால வந்து அந்த மைண்ட் செட் வராதீங்க. ஏன்னா நம்ம இங்க தஞ்சாவூர் பக்கத்துல தாத்தா ஊரு, ஏன்னா விவசாயம் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படியே ஜம்முன்னு அங்க போயிட்டு ஒரு நாளைக்கு ஒரு 2 சப்பாத்தி 3 சப்பாத்தியை போட்டு வாழ்ந்துடலாம். வாழ்க்கை வாழ்றது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. ஏன்னா ஒரு மனுஷன் மாசம் 1 லட்சம் இருந்தாலும் வாழ தெரியணும், ஒரு மனுஷன் மாசம் 5000 ரூபாய் இருந்தாலும் வாழ தெரியணும். சரியா? சர்வலோத ஃபிட்டஸ்ன்னு சொல்லிட்டு ஊருக்கே சொல்றேன், எனக்கு சொல்ல மாட்டேனா? எனக்கு தெரியாத வாழ்றதுக்கு? சும்மா 2 சட்டை பேண்ட்டை மாத்தி மாத்தி போட்டு வாழ்ந்துருவேன். சரியா? சர்வலோத ஃபிட்டஸ்ட் ஒண்ணுமே இல்லைன்னா கூட வாழ தெரியணும், ஓஹோன்னு கூட வாழ தெரியணும், ஒண்ணுமே இல்லைன்னா கூட வாழ தெரியணும். சரியா? அதுக்கு ஏத்த மாதிரி நெளிவு சொல்லுவாங்க, அப்படியே ஏதாவது பண்ணி வாழ்ந்துடணும். வாழ்றது மட்டும் தான் இங்க முக்கியம். சரியா? அதனால வந்து ஊர்ல என்ன சொல்றேன், என்ன எப்படி இந்த மாதிரி இப்படி, அதெல்லாம் எனக்கு கண்டுக்கவே இல்லை. ஊர்ல என்ன வேணா சொல்லிட்டோம் என்ன. அதனால நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இது உங்களுக்கும் பொருந்தும். சர்வைவல் ஆஃப் the fittest, அதை மட்டும் தான் யோசிக்கணும். சரியா? அதனால வந்து நீங்க சொல்லுங்க என்ன, ஏன்னா எனக்கு ரொம்ப வருத்தம்பா, எனக்கு ரொம்ப வருத்தம் பாக்குற மாதிரி தான் இருக்கு. ரைட்டா? ஓகே. அதே மாதிரி ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் என்னாச்சு? இது இந்த கொஸ்டின் கேட்டீங்க, இது எனக்கு வருத்தமா இருக்கு. ஏன் அப்படின்னா நான் கேள்வி வந்தோடனே, அதாவது கொஸ்டின் பேப்பர் வந்தோடனே ஒரு 3 மணிக்கு நான் தனியா ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 75ல 60 கேள்வி எனக்கு தனிப்பட்ட முறையிலே கரெக்ட். அப்புறம் ஸ்டாஃப்ஸ் தனியா ஆன்சர் கீஸ் போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டையும் கம்பேர் பண்ணோம். சரியா? மேத்ஸ்ல 25 25 நான் தனியா இங்க ஆபீஸ்ல, அதாவது 3 மணிக்கு வந்துச்சுல, அப்ப எப்படின்னா option elimination method work out ஆச்சு. அது அதாவது நான் சொல்றது வந்து நீங்க இந்த என்ன சார் 110 120 அடிச்சிருக்கேன், என்ன சார் இந்த நேரத்துல எப்படி அப்படி இல்ல, கொஞ்சம் வெளியில போய் யோசிச்சு பாருங்க. நான் சொல்ற ஒரு விஷயம் புரியும். ஒரு சாம்பிளுக்கு ஒரு 20 கேள்வி மட்டும் கேட்டுறேன். ஒரு 2 நிமிஷம் தான், எனக்காக ஒரு 2 நிமிஷம் மட்டும் பாருங்க. ஒரு 20 கேள்வி மட்டும் காட்டுறேன், அதை மட்டும் பாருங்க. ரைட்டா? ஒரு 20 கேள்வி மட்டும் காட்டுறேன். ஏன்னா அந்த ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தடு நான் சொன்ன மாதிரியே 20 கேள்வி காட்டுறேன். ஏன்னா படிச்செல்லாம் வரணும்னு எதிர்பார்க்க முடியாது. ரைட்டா? இப்ப இந்த கொஸ்டின் கவனிங்க. ஒண்ணுமே இல்ல, பெருசா சொல்ல போறது இல்ல, 2 நிமிஷம் கவனிங்க, எனக்காக 2 நிமிஷம் கவனிங்க. ரைட்டா? இந்த கொஸ்டின் கவனிங்க. சஞ்சான்னு ஒரு வார்த்தை, BSNL Bharat Sanchar Nigam limited. சஞ்சாங்கிற வார்த்தை வந்து டெலிகம்யூனிகேஷன் தானே, நெருக்கமானது அப்படிங்கிறது ஷார்ட்கட்டா? சஞ்சார் அப்படின்னாலே டெலிகம்யூனிகேஷனா? கம்யூனிகேஷன் ஆப்ஷன் சி முடிஞ்சு போச்சா? Communication option C. அதுமே டிஜிட்டல் வந்துக்கா, டிஜிட்டல் சம்பந்தப்பட்ட வார்த்தை எது? பவர் இல்ல, சிவில் ஏவியேஷன் இல்ல, எர்த் சயின்ஸ் இல்ல, கம்யூனிகேஷன் இன்ஃபர்மேஷன் டிஜிட்டல் வார்த்தைக்கு நெருக்கமானது. ஆப்ஷன் சி முடிஞ்சு போச்சா? இது நீங்க கரெக்ட் வாங்க தப்பு வாங்க அதெல்லாம் இல்ல. அடுத்த குரூப் 4 வருது இல்ல, என்ன தெரியாததை அடிக்க கத்துக்கணும், அதுங்க அங்கதான் முக்கியம். நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன், நான் சொல்றேன் உங்களுக்கு, சொல்றேன் சாம்பிள் சொல்றேன், ஒரு 2 நிமிஷம் தான். இப்ப Shilp awards, minister of textile industry, இவ்வளவுதான் கொஸ்டின். டெக்ஸ்டைல்ங்கிற வார்த்தை நெருக்கமானது என்ன? டிராமா. டிராமாக்கும் டெக்ஸ்டைலுக்கும் சம்பந்தம் இல்ல. ஆண்டர்பிரனர் சம்பந்தம் இல்ல. ஃபார்மர்ஸ் சம்பந்தம் இல்ல. கிராஃப்ட்ஸ் பர்சன் கைவினை பொருட்கள், எம்ப்ராய்டரி, டெக்ஸ்டைலு சம்பந்தம் இருக்கா? சோ கண்டிப்பா அதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டின்னு அடிச்சா அதான் கரெக்ட். முடிஞ்சு போச்சா? நான் சொல்றேன் இல்ல என்ன சார் முடிஞ்சதெல்லாம் பேசிட்டு இருக்கோம் அப்படி இல்லைங்க. நீங்க இதுல பாடம் கத்துக்கிட்டு இதை எடுத்துட்டு போய் குரூப் 4 எக்ஸாம் அப்ளை பண்ணணும், இல்ல அடுத்த குரூப் 2A மெயின்ஸுக்கு அப்ளை பண்ணலாம். ரைட்டா? இந்த கொஸ்டின் பாருங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் பிளிப்கார்ட்டுக்கும் எம்எஸ்எம்இக்கும் என்ன எந்த வருஷம் அக்ரிமெண்ட் போட்டாங்கன்னு கேக்குறாங்க. சரியா? என்ன ஒரே விஷயம் யோசிக்க சொன்னேன் நானு, திமுக பத்தி கேள்வி கேட்டா திமுக தான் ஆன்சர். ரைட்டா? அப்ப 2021 2018 திமுக ஆட்சி என்ன? 2021 ஆன்சர் முடிஞ்சா? முடிஞ்சா அந்த கொஸ்டின். அடுத்து எக்கால்வியா, இந்த கொஸ்டினை பாக்குறப்ப என்னடா வித்தியாசமா தெரியும். நான் சொல்றேன் பாருங்க, உங்க 40% தெரியாத கேள்விதாங்க வரும். அப்படி மைண்ட் செட் ஆயிட்டு தான் உள்ள போகணும். அந்த நேரத்துல அடிக்கணும், அவ்வளவுதான். இங்க பாருங்க, ஆராவளி, ஆராவளின்னு ஒரு வார்த்தை. ஆராவளினாலே என்னது? ராஜஸ்தான். ராஜஸ்தான்னா என்ன? பில்ஸ். முடிஞ்சு போச்சா? என்ன இவ்வளவு பெரிய கேள்விலாம் யோசிக்க கூடாது, ஏதாவது ஒண்ணு அடிக்கணும். சி ஆன்சர். சரியா? Bhils. Bhils. Same parts of the moon never see sunlight because axis of the, அதாவது மூணுக்கு வந்து சன்லைட் தெரிய மாட்டேங்குது இன்னொரு இடத்துல, ஏன் அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க. சும்மா லாஜிக்கா யோசிங்க. செங்குத்தா மூணு இப்படி இருந்தா தானே அந்த பக்கம் தெரியாது, செங்குத்தா இருந்தா தானே தெரியாது. செங்குத்தாக is answer, perpendicular is answer. இந்த கொஸ்டின் பாருங்க, CO2 global warming தெரியும், ஆனா ஏன் எல்லாமே 2 3 2 இருக்கு. ரைட்டா? இங்க தான் அடுத்து நீங்க யோசிக்கணும். அது என்ன யோசிக்கணும்னா, ஆசிட் ரெயினாலே நைட்ரிக் அமிலம் படிச்சிருப்போம். HNO3. HNO3 எப்படி உருவாகும்? நைட்ரஸ் ஆக்சைடு சேர்ந்தாதான் உருவாகும். அப்ப நாக்ஸ், நைட்ரஸ் ஆக்சைடு நாக்ஸ், நாக்ஸ் 3, அதாவது B3 2 3க்கு ஒரே ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ. முடிஞ்சு போச்சா? 2 3 A2 B3 ஒரே ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ. முடிஞ்சு போச்சா? அடுத்து செடா. இந்த செடாகிற கொஸ்டினை பாருங்க, நல்லா யோசிங்க. கேள்வி எடுக்கிறவங்க ஒரு சமூக பிரச்சனை இல்ல சமூக விஷயத்தை தான் கேள்வி எடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் இந்த நாலு ஆப்ஷனை படிச்சு பாத்தீங்கன்னா மூணாவது ஆப்ஷன் இருக்குல்ல, convention அந்த elimination of all forms of discrimination against women, பெண்களுக்கு எதிராக கூடிய விஷயம். அப்போ ஒரு சமூக கேள்வி கண்டிப்பா சீதா ஆன்சரா இருக்கும்னு அடிங்க. சரியா? ஏன்னா வார்த்தையே நல்ல தெளிவா இருக்கு. அதாவது இதுக்கு ஃபுல் ஃபார்ம் இதுதான் நல்லா தெளிவா இருக்கு. மீதி மூணையும் படிச்சு பாத்தீங்கன்னா தெளிவே இல்ல. அதனால ஆப்ஷன் சி அடிச்சிடலாமா? நெருக்கமானது அடி. முடிஞ்சு போச்சா? அது United Nation declare 1987 as எந்த வருஷம்? இப்ப இந்த நாள்ல வந்து எது பெருசு? பி தான் பெருசு. பெருசு எப்பவுமே ஆன்சர். ஸோ அதனால பி ஆன்சர் ஆன்சர். முடிஞ்சு போச்சா? அடுத்து இந்த இது தோட்டி, அதாவது வேட்டி, வேட்டி. சரியா? இது யார் இந்த கேள்வி எடுத்தான்னு தெரியல எனக்கு. தாலாட்டு பாடலில் தாய் மாமன் கட்டி வரும் வேட்டி வகை எது? இதெல்லாம் ஒரு கேள்வியா? சரி ஓகே. இதுல எப்படி அடிக்கலாம் அப்படின்னா குரூப்ல டூப்பு தான், அதேதான். பட்டு சந்தனம் ரெண்டு வேற மாதிரி இருக்கு. கண்டிப்பா இந்த ரெண்டு ஈஸியாக இருக்காது, ஆன்சரா இருக்காது. அப்ப துவை மல்லு இந்த ரெண்டுக்குள்ள தான் போட்டி. துவை மல்லு இந்த ரெண்டுல 50% தூக்கிட்டோம்ல, அதுல இந்த 50%ல சி துவைன்னு அடிக்கணும், அவ்வளவுதான். ரைட்டா? இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் ஓகே, இது நீங்க சொன்ன மாதிரி இதாக தான் இருக்கு. இதுல பாருங்க, ட்ரெடிஷனல் வந்து கிரேட்டர் எம்ப்ளாய்மெண்ட். நீங்களே யோசிங்களேன், மிஷின் இருந்துச்சுன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஜாஸ்தி ஆகுமா, இல்ல மனிதர்கள் இருந்தா எம்ப்ளாய்மெண்ட் ஜாஸ்தி ஆகுமா? மனிதர்கள் இருந்தாதான். அப்ப ட்ரெடிஷனல் தான் கண்டிப்பா கிரேட்டர், ஏன்னா அங்க மிஷினே இருக்காது. அதே மாதிரி அது சம்பந்தப்பட்ட கேபிட்டலும் எப்படியும் அது காரணமா தான் இருக்கும், ஏன்னா அதனால தான் அது அப்படி இருக்கு. அதனால A correct, A is the correct explanation. இந்த கேள்வியை கவனிங்க, 10th 5 year பிளான்ல எத்தனை சதவீதம் கல்வி அறிவுன்னு கேக்குறாங்க. 75 80 70 85. ரைட்டா? 75 80 70 85 இந்த நாலுல எது ஆன்சர்னு கேக்குறாங்க. நீங்களே மனுஷா தொட்டு சொல்லுங்க. 2011 சென்சஸ்ல 74% இது நமக்கு தெரியும். 2011 சென்சஸ் 74% லிட்ரஸி ரேட் கல்வி அறிவு. 10th 5 year பிளானுங்கிறது 2002 to 2007. அப்ப என்ன யோசிச்சிருப்பாங்க கவர்மெண்ட், என்னடா அது லிட்ரஸி ரேட் அதிகப்படுத்தணுமே, அப்பனா 75% வச்சாதான் 2011ல 74 வந்திருக்கு. அப்ப 74 பக்கத்துல இருக்க ஆன்சர் என்ன? 75 தானே. 74% 2011னா பக்கத்துல இருக்க ஆன்சர் என்ன? 75 தானே. ஆப்ஷன் ஏ ஆன்சர். ரைட்டா? இந்த கொஸ்டின் பாருங்க, ராதாகிருஷ்ணன் இது ஜாகிர் ஹுசேன். இங்க பாருங்க, 1961 நமக்கு தெரியும். ராஜேந்திர பிரசாத் வந்து 10 வருஷம் பிரசிடென்ட் இருந்தாரு. தேர்தல் 1952ல நடந்துச்சு. 52 to 62 10 வருஷம். அப்ப 62 வரைக்கும் ராஜேந்திர பிரசாத் தான் பிரசிடென்ட். சரியா? ஆனா இங்க ராதாகிருஷ்ணங்கிறாங்க, ஒண்ணு தப்பா? ஆமே, ராதாகிருஷ்ணன் வந்து 1962ல தான் ஆயிருப்பாரு. ஏன்னா 10 வருஷம் ராஜேந்திர பிரசாத் இருந்திருக்காரு. ராஜேந்திர பிரசாத்துக்கு அப்புறம் ராதாகிருஷ்ணன் நமக்கு தெரியும்ல. அப்ப 62ல இருந்து 5 வருஷம் கூட்டிங்கன்னா 67 வரைக்குமே ராஜேந்திர பிரசாத். ஆனா இங்க 66ல ஜாகிர் ஹுசேன் கொடுத்துருக்காங்க. அப்ப 1 2 தப்பு. என்ன கேக்குறாங்க? சூஸ் the correct பேர். 3 4 கரெக்டா தான் இருக்கும். 1 2 தப்புனாலே 3 4 கரெக்டா தான் இருக்கும். ஏன்னா மீதி ஆப்ஷன்லாம் போயிடும். இங்க 2 இருக்கு, இங்க 1 இருக்கு, இங்க 1 இருக்கு. முடிஞ்சு போச்சா? அடுத்து இந்த கொஸ்டின் பாருங்க, ஏன்னா ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணும்ல. இந்த விஷயம் ஒண்ணும் கவனிக்காதீங்க. இங்க பாருங்க, ஆர்டிபிஷியல் ரெயின், சரியா? ஆர்டிபிஷியல் ரெயின், செயற்கை மழை. இந்த செயற்கை மழைன்னு பார்த்தாலே உங்களுக்கு வந்து ட்ரை ஐஸ் கண்டிப்பா இருக்கும்ல. ஐஸ் தண்ணி தானே, அப்ப கண்டிப்பா பயன்படுத்துவாங்களே. அப்ப 2 இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ. 2 இருக்கிற ஒரே ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ. முடிஞ்சு போச்சா? அடுத்து இந்த கொஸ்டின் பாருங்க, ஹக்கி ஷராப். இது கொஞ்சம் கஷ்டம் தான், இருந்தாலும் யோசிப்போம். லேண்டு, கமர்ஷியல், டோல், இது மூணுமே வணிகம் சம்பந்தப்பட்டது. இரிகேஷன் மட்டும் விவசாயம் சம்பந்தப்பட்டது, ரைட்டா? சோ அப்படி குரூப்ல டூப்ல தூக்கினீங்கன்னா விவசாயம் இருந்தாலும் இது கொஞ்சம் டக்குன்னு எடுக்க முடியாது, ஒத்துக்கிறேன், ரைட்டா? அடுத்து இந்த கொஸ்டின் பாருங்க. இந்த கொஸ்டின் ஒண்ணுமே இல்ல, லிமோனைட்டு டோலமைட்டு, இந்த ரெண்டு மட்டும் பாருங்க. லிமோனைட்டு டோலமைட்டு ரெண்டு வேற வேற, அதாவது ரெண்டு வேற வேற எலிமெண்ட், அது ரெண்டு ஈக்குவல்ங்கிறாங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா 3 தப்புன்னு வந்தாலே 1 2 4 answer, option C is answer. முடிஞ்சிச்சா? முடிஞ்சா? இஸ்ரோ வந்து 2075 ஹியூமன் ஸ்பேஸ் ஃபிளைட் ககன்யான் தெரியும். ககன்ங்கிற வார்த்தை என்ன? இதா சி, ககன் நாட்டு, ஆன்சர் சி. முடிஞ்சு போச்சா? இந்த கொஸ்டின் பாருங்க, இது ஒரு சம்முதா, உங்களுக்கு தெரியலனா கூட பரவாயில்ல. இந்த 6.25 into 10 power 18 electrons தெரியும், சார்ஜ் ஆஃப் the electron. அது சார்ஜ் ஆஃப் the electron இங்க 6.25 10 power 18 ஒரு கூலும்பு, 6.023 10 power 20 அவகரோட நம்பர், சரியா? இது மூணுமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குவான்டிட்டி, ரைட்டா? அப்போ சம்முக்கு எப்படி ஆன்சரா வரும்? ஏன்னா அவங்களோட நம்பர் ஆன்சரா வருமா? ஒரு கூலும் ஆன்சரா வருமா? ஒரு சார்ஜ் ஆன்சரா வருமா? வராது. அப்ப சம்முக்கு ஒரு ஆன்சர் ஒரு வரணும்னா இது மூணு வராது. அப்ப நாலாவது ஆன்சர், சரியா? இந்த கேள்வி தெரியலனா கூட பரவாயில்ல. இந்த கொஸ்டின் பாருங்க, நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் 1956, 80, 59, 72, இந்த நாலுல எது ஆன்சர் கேக்குறாங்க, சரியா? நான் சொன்னேன் காமராஜர் ஆட்சியை புடிச்சோனே எல்லாத்தையும் பண்ணிட்டான்ட்டேன். அப்ப ஆட்சியை புடிச்சது 54 வாக்குல புடிச்சோனே 2 வருஷம், ரெண்டா ஐந்தாம் திட்டம், ரெண்டா ஐந்தாம் திட்டத்தோட முதல் வருஷம் 56. Option A is the answer, ரைட்டா? அடுத்து கிரீன் லைட் வந்து ரோஸ் ஃபிளவர்ல பட்டுச்சுன்னா என்னன்னு கேக்குறாங்க. இப்ப நீங்க யோசிங்க, ஒரு கேள்வியே கேக்குறாங்க அப்படின்னா ரோஸ்ங்கிறது பிங்க் ரெட், இந்த ரெண்டு கலர் தான் இருக்கும், பிங்க் ரெட். ஒரு கேள்வி மெனக்கட்டு கேக்குறாங்கன்னா, அதுவும் கிரீன் லைட் ஏதோ படுற மாதிரி ஏதோ எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி கேள்வி கேக்குறாங்கன்னா கண்டிப்பா பிங்க் ரெட் ஆன்சரா இருக்காது. ஏதோ ஒன்று கேட்கறாங்களே, ஒரு பிங்க் ரோஸ் உள்ள ஒரு ரோஜா பூல பச்சை நிறம் பட்டுச்சுன்னா அதே கலரா இருக்குன்னா கேள்வி கேட்க முடியாது. எது கேள்வி கேட்கணும்? இது எல்லாமே எக்ஸாம்ல எப்படி உட்காந்து யோசிக்கிறேன்னு நீங்க கேட்கறது ஓகே. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க போறப்பயே தெரியாத கேள்விதான் வரும், பாதி தெரியாததான் போகணும், அப்படிதான் போகவே செய்யணும், ரைட்டா? கிரீன் பிளாக், கிரீன் லைட் படுறப்ப கிரீனாவே இருக்குமா? யோசிச்சு பாருங்க. அப்ப இந்த ரெண்டு ஆப்ஷன் தூக்கிட்டீங்கன்னா கிரீன் பிளாக், ஆட்மேன் அவுட்னு பாத்தீங்கன்னா பிளாக் கலர் தான். So black is the answer. இது கேள்வியை பாருங்க, எந்த ஏரியால சைக்ளோன் அதிகம்? நானே நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், ஒடிசா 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 தாங்க எப்ப பார்த்தாலும் சைக்ளோன் வரும்னு சொல்லியிருக்கேன். ஒடிசானாலே சில்கா பகுதி, ஆப்ஷன் ஏ ஆன்சர். இப்ப இவ்வளவு தூரம் நான் 20 கேள்வி காட்டினேன். இந்த 20 கேள்வியும் நீங்க எக்ஸாம் சரியா பண்ணிருக்கீங்க பண்ணல, இது தனியா வந்து பாருங்க. நீங்க எக்ஸாம் எழுதி முடிச்சீங்க ஓகே, தனியா வந்து பாருங்க. ஓகே, குரூப் 4 எக்ஸாம் நீங்க போறப்ப 40% கேள்வி தெரியலன்னா போதும், உள்ள ஒர்க் அவுட் ஆகாத கேள்விகளும் உண்டு. இங்க பாருங்க, New lamps for old குரூப்ல டூப்னு பாத்தீங்கன்னா தின்ஷா வாச்சா, ஆனா தப்பு, ஆன்சர் அரவிந்த கோஷ். இது ஒர்க் அவுட் ஆகல, சரியா? ஆனா தீவிர தேசியவாதி இந்த 4 ஆப்ஷன்ல யார் பாத்தீங்கன்னா அரவிந்த கோஷ். அப்படி பார்த்தா ஒர்க் அவுட் ஆகுது. ஆனா இதை பண்ண முடியாது, சரியா? எலிமினேஷன் மெத்தட்ல பண்ண முடியாது. இப்போ இந்த கேள்வியை பாருங்க, இதுவும் செய்ய முடியாது. ஏன்னா இது என்னன்னே தெரியாது, ஃபுல் ஃபார்மே என்னன்னு தெரியாது, தெரிஞ்சாதானே என்னன்னு மேட்ச் பண்ண முடியும். சரி, தெரியாது, ரைட்டா? இந்த கேள்வி ஒர்க் அவுட் இல்ல. இந்த கேள்வியை பாருங்க, இது ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா இது என்ன தெரிஞ்சாதானே இதை பண்ண முடியும், சரியா? இயர் வந்திருக்கு, அது ஒர்க் அவுட் ஆகாது. இந்த கேள்வியை பாருங்க, இது ஒரு சம்மு, ஜென்ரலாவே ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா formula S is equal to UT தெரியணும். இந்த கேள்வியை பாருங்க, மெட்ராஸ் மெயில், இது ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா சுப்பிரமணிய ஐயர் டின்னு தெரிஞ்சாக 3 2 இது 3 இது 4 இருக்கு, ஸோ ஒர்க் அவுட் ஆகாது, ரைட்டா? இந்த கேள்வியை பாருங்க, கர்நாடகா பீடபூமிக்கு மேல என்ன இருக்குன்ட்டு என்ன யோசிச்சாலும் ஒர்க் அவுட் ஆகாது, சரியா? நீங்க மால்வா பீடபூமின்னு யோசிப்பீங்க, ஆனா எப்படி பார்த்தாலும் ஒர்க் அவுட் ஆகாது, ரைட்டா? அப்ப இப்ப நான் உங்களுக்கு காட்டினேன்ல, உங்களுக்கு வந்து ஃபுல்லா காட்டினேன்ல, இது வந்து ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட்ல ஒரு 20 கேள்வி அடிக்க முடியுது, ஒரு 10 கேள்வி கிட்டக்க அடிக்க முடியல. என்ன 30 கேள்வி தெரியாத கேள்வியில நான் சொல்றேன், ஒரு 30 தெரியாத கேள்வியில நான் சொல்றேன், ரைட்டா? ஸோ சேஃப் ஜோனுக்கு வந்துடுறேன். ஸோ சேஃப் ஜோனை பொறுத்த வரைக்கும் இதான் சேஃப் ஜோனு. இது அப்படியே மைண்ட் செட் ஆயிடுங்க, சரியா? இதை படி படிங்க. குரூப் 2A mains எப்படி படிக்கிறது அடுத்த வீடியோ வரும். குரூப் 4ல என்ன மாதிரி கையாளுறது அடுத்த வீடியோ வரும். நான் லாஸ்டா ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தடுங்கிறது நீங்க கேள்வி சரியா போட்டிருக்கீங்க இல்லைங்கிறது தனியா வந்து பார்த்தாதான் நான் சொல்றது உங்களுக்கு புரியும். ஏன்னா ஒரு உண்மையை உண்மையாவே தெரிஞ்சுக்கணும், ரைட்டா? அதுக்காக தான் நான் சொன்னேன், ரைட்டா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோல குரூப் 4, அதுக்கடுத்த வீடியோல மெயின்ஸ் அப்படிங்கிறது தனித்தனியா போடுறேன். கவலையே வேணாம், சரியா? கவலையே வேணாம். பிரைவேட் ஜாப் போயிட்டு படிக்கிறவங்க போயிட்டே படிங்க, ஒன்றும் தப்பே இல்லை. பிரைவேட் ஜாப் போயிட்டு படிக்கிறவங்க போயிட்டே படிங்க, தப்பே இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை, ரைட்டா? ஏன்னா படிச்சேதான் படிக்க போறீங்க. ஏன்னா உங்க வாழ்க்கை முக்கியம், உங்க எக்கனாமி முக்கியம், பொருளாதாரம் முக்கியம், சரியா? குடும்பம் முக்கியம். அப்படின்னா போயிட்டே படிங்க, அதுல எந்த தவறுமே இல்லை. இதான் விதின்னு சொல்லிட்டு கிடக்கிறது நான் சொல்லல. ஆனா டைம் இருக்கு, வீட்டுல விடுறாங்க, இப்பதான் காலேஜ் முடிச்சேன்னா தாராளமா ஃப்ரெஷர்ஸா இருக்கீங்களா? ஃப்ரெஷர்ஸா இருக்கவங்க ஃபர்ஸ்ட் ஸ்கூல் புக்கை படிச்சு ஸ்கூல் புக் பிளஸ் அதை தாண்டி படிக்கணும். இல்ல நான் எக்ஸ்பீரியன்ஸ்னா ஸ்கூல் புக்கை படிச்சிங்க, அதை ரிவைஸ் பண்ணிட்டு அதை தாண்டி படிக்கணும். ஆக முதல்ல தாண்டி தான் படிக்கணும், ரைட்டா? ஸோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Thank you students, thank you.